புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியின் செயல்பாடுகள் மீது அதிருப்தியடைந்த பாஜக எம்எல்ஏக்கள் துணைநிலை ஆளுநர் CP ராதாகிருஷ்ணனை சந்தித்து முறையிட்டனர்.
புதுச்சேரியில் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் கூட்டணி ஆட்சி நடக்கிறது. இந்த நிலையில் பாஜக எம்எல்ஏ கல்யாணசுந்தரம் தலைமையில் எம்எல்ஏக்கள் ஜான்குமார், ரிச்சர்ட் ஜான்குமார், பாஜக ஆதரவு சுயேட்சை எம்எல்ஏக்கள் சிவசங்கர், அங்காளன், நியமன எம்எல்ஏக்கள் வெங்கடேசன், அசோக் பாபு உள்ளிட்ட 7 எம்எல்ஏக்கள் துணைநிலை ஆளுநர் CP ராதாகிருஷ்ணனை சந்தித்து பேசினர். அப்போது பாஜக அமைச்சர்கள் 2 பேரை மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். மேலும் ரங்கசாமி தலைமையிலான நிர்வாகத்தில் மேல்மட்டத்தில் இருந்து கீழ்மட்டம் வரை ஊழல் தலைவிரித்து ஆடுவதாகவும் புகார் தெரிவித்தனர். வரும் திங்கட்கிழமை டெல்லி சென்று தேசிய தலைவர் நட்டாவை சந்தித்து புகார் தெரிவிக்க உள்ளதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர்.
ஊழல் வந்து அங்கங்கே புரையோடி இருக்குது.
ம், ம், ம்.
எல்லா இடத்துலையும். குறிப்பாக குப்பை வாராமலே காசை வாங்கி பாக்கெட்டில் போட்டு போகிறான். காசு வந்து மாதம் 10 லட்ச ரூபா.
ம், ம், ம்.
எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம், ம்.
இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் எந்த விஷயமும் காசு இல்லாமல் லஞ்சம் இல்லாமல் வேலை நடக்க மாட்டேங்குது.
ம், ம், ம்.
இதனால தான் நம்ம கவர்மெண்ட்டுக்கு பெரிய கெட்ட பேர் இருக்குது.
ம், ம், ம்.
நம்பி வந்த சட்டமன்றம் மற்றவங்களும் இருக்கிறோம்.
ம், ம்.
ஒன்று எங்களுக்கு ஷப்ளிங் பண்ணி மந்திரி மாற்றி கொடுக்குறது ஏற்பாடு பண்ணுங்க.
மந்திரி
இதெல்லாம் நான் செய்ய முடியாது, போக முடியாது, நான் பார்க்குறேன் இல்லை, இது நீங்கள் கட்சியில் தான் பேசணும்னாரு.
மந்திரினா யார் மந்திரி மாத்த சொல்றேன்?
தகவல் சொல்கிறேன், நீங்கள் மேலே சொல்லுங்கள், மேலே பேசுங்க.
மந்திரினா இப்படி 2 மந்திரியுமாண்ணே? பாஜக மந்திரிகளா?
ஆமாம் ஆமாம், பாஜக இருக்கிறவங்கள சப்ளை பண்ணி புதுசாக எங்களுக்கு கொடுங்க அப்படின்னாங்க.
பாஜக அமைச்சர்கள் நமச்சிவாயம், சாய் சரவணகுமார் மற்றும் முதல்வர் ரங்கசாமி மீது ஆளுநரிடம் பாஜக எம்எல்ஏக்கள் மற்றும் ஆதரவு சுயேட்சை எம்எல்ஏக்கள் அதிருப்தி தெரிவித்து இருப்பது புதுச்சேரி அரசியலில் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.